நம்ம இப்போ வெற்றிலை வச்சு சூப்பரான லட்டு செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம இந்த நான் இங்கே தேங்காவை பின்னாடி இருக்க ப்ரௌன் பார்ட்டை கட் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். இப்போ இது பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு பேன் வச்சுருக்கேன். நான் 2 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காவுடைய ஈரப்பதம் போகிற வரைக்கும் இதை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் டெசிகேட் கோகோனட் இருந்தாலும் செஞ்சுக்கலாம். நான் ஃப்ரெஷ்ஷான தேங்காவை கட் பண்ணி செஞ்சுருக்கேன். இந்த தேங்காய் ரோஸ்ட் ஆகிறதுக்குள்ளே வெத்தலையில காம்பு பகுதியை கட் பண்ணிவிட்டு கழுவிட்டு மிக்சி ஜாரில் அரைச்சின்னு வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆகிருக்கு. இப்போ நான் 10 ரூபாய் ஒரு மில்க் பவுடர் சேர்த்துக்கிறேன். அமுல்ல தான் எடுத்திருக்கேன். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் வெல்லம் வந்து கரைச்சி எடுத்துருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒயிட் சுகர் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். அரைச்ச நம்ம வெத்தலையை பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். இதில் பாதாமு முந்திரியை அரைச்சிருக்கேன், பிஸ்தா கொஞ்சம். உங்கள்கிட்ட நட்ஸை சேர்த்துக்கிறது உங்கள் இஷ்டம் தான் அது. இந்த அளவுக்கு எல்லாம் ரோஸ்ட் ஆகிருக்கு. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு ஆயிருக்கு. நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். இது வந்து இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு வெற்றிலையாக கொடுக்க முடியாது, அதனால் இப்படியே லட்டு மாதிரி பண்ணி கொடுத்துருக்கலாம். நான் இப்போ எல்லாமே லட்டாக பிடிச்சிட்டேன். நம்மளுடைய வெற்றிலையில் சூப்பரான லட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.